வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் தமிழ்லேருந்து நிறுத்தற்குறிகள் அப்படின்ற டாப்பிக்கில் அரைப்புள்ளியை பற்றி பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை கொடுங்க. அரைப்புள்ளி தொடர்நிலை தொடர்களிலும் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களிலும் அரைப்புள்ளி வருதல் வேண்டும். உதாரணத்துக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். வேலன் கடைக்கு சென்றான், அரைப்புள்ளி. பொருட்களை வாங்கினான், அரைப்புள்ளி. வீடு திரும்பினான். ரெண்டாவது உதாரணம் சீர் மாறுபாடு இல்லாதது, அரைப்புள்ளி. அளவு, அரைப்புள்ளி. இயல்பான தன்மை, அரைப்புள்ளி. ஒழுங்கு, அரைப்புள்ளி. சமம், அரைப்புள்ளி. நேர்த்தி, அரைப்புள்ளி. அழகு, அரைப்புள்ளி. சீதனம், அரைப்புள்ளி. செய்யுளின் உறுப்பு. அடுத்த வீடியோவில் அடுத்த டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். Thank you.